Subscribe to my channel.
Devendra குல வேளாளர்கள் இளைஞர்கள் வந்து தொடர்ந்து படுகொலை செய்யப்படுறாங்க, வன்கொடுமைகளுக்கு ஆளாக்குறாங்க, பல பிரச்சனைகளுக்கு ஆளாகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இதுக்கு தீர்வு யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எந்த கட்டமைப்பால இதுக்கு தீர்வு காண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது புதிய தமிழகத்தால மட்டும்தான் பண்ண முடியும். சமீபத்துல என்னைய பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் அணுகுனாங்க. அண்ணா, என்னைய மேல நிறைய பொய் வழக்குகள் போட்டுக்கிட்டு இருக்காங்கண்ணே, அதே போல பழைய வழக்குகளை வச்சுக்கிட்டு இன்னைக்கு என்ன குடும்பத்தோட வாழ விட மாட்டேங்கிறாங்க, அவங்க கணக்குக்காக காவல்துறை நிறைய பேரை வந்து பிரிவென்டிவ் அரெஸ்ட் அந்த அரெஸ்ட்னு சொல்லிக்கிட்டு 110 17 107 போட்டு பல கொடுமைகளுக்கு ஆளாக்குறாங்கண்ணே. எப்படிதான் நாங்க வந்து எங்க குடும்பத்தோட வாழ்றது, வாய்தா வாய்தான்னு போய்கிட்டு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. அப்ப நான் சிந்திச்சு பார்க்கும்போது என்னால என்ன செய்ய முடியும்னு பார்த்தா என்னால ஒரு சில விஷயங்கள்லாம் தாண்டி செய்ய முடியல. ஒன்று ரெண்டு இளைஞர்களை நம்ம பாதுகாக்கலாம், போய் கூட்டிட்டு போய் எழுதி கொடுக்கலாம், இந்த மாதிரி செய்யலாமே தவிர ஒட்டுமொத்தமா இந்த இளைஞர்களுடைய பாதுகாப்பு யார் கையில இருக்குன்னா டாக்டர் கிருஷ்ணசாமியால மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இளைஞர்கள் பெருந்திரளா அவர்கிட்ட போகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். கொஞ்சம் பாத்தீங்கன்னா நீங்க 96 காலகட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஆதரவா நிறைய இளைஞர்களும் அரசு அதிகாரிகளும் இருந்து ஒரு அருமையான ஒரு வாய்ப்புகளை அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்குரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்து அழகு பார்த்தாங்க. ஆனா இடையில அது ஒரு 10 வருஷமா நம்ம தவறிட்டோம். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டோமோ அப்படின்னு ஒரு எண்ணங்கள் என் மனசுல தோணுது. அதனாலதான் நான் டாக்டர் கிருஷ்ணசாமி பின்னாடி கரம் கொடுத்து பல இளைஞர்கள் போகணும், அவர்கிட்ட போய் கோரிக்கையை வைங்க, இந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்களை சொல்லுங்க, சொல்லி இந்த மாதிரி எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, காவல்துறையினால பிரச்சனைகள் இருக்கு, புதிய தமிழன்ற ஒரு கட்டமைப்பால மட்டும்தான் இந்த பிரச்சனைகளை எல்லாம் சால்வ் பண்ண முடியும். அதே போல எப்படி நீங்க தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும்ன்றதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. நம்ம தலைவர்களையும் இளைஞர்களையும் கொல்லக்கூடிய திருச்செந்தூர் ரவுடிகளையும் சிறைகுண்ட ரவுடிகளையும் கல்யாண வீட்டுக்கும் சாவு வீட்டுக்கும் கூப்பிட்டு உறவு கொண்டாடுற தலைவர்களை போய் நீங்க தலைவர்னு மதிக்க போறீங்களா? இல்ல இந்த இளைஞர்கள் கொலைகளையும் மாஞ்சோல பிரச்சனையும் கண்டிச்சு ரோட்ல போய் சென்னையில போய் 74 வயசுல போய் ரோட்ல போய் படுத்து உரிமைக்காக போராடுற டாக்டர் கிருஷ்ணசாமி பின்னாடி போகணுமா அப்படின்றத நீங்க முதல்ல இளைஞர்கள் உணரணும். அதே போல பாருங்க, அவரு தன்னுடைய மகனையும் பாருங்க, ஏதோ சினிமால நடிச்சு கட்சி பதவியை கொடுக்கணும்னு ஆசைப்படாம தன்னுடைய மகனை போய் டாக்டருக்கு படிச்ச மகனை அமெரிக்காவுக்கு அனுப்பாம இங்க கொண்டு வந்து ரோட்ல இறக்கி விட்டுட்டு இளைஞர்கள் பிரச்சனையை முதல்ல போய் பாரு, ஆர்ப்பாட்டம் பண்ணு, போராட்டம் பண்ணு, அவங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுன்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைய கொண்டு போய் ரோட்ல இறக்கி விட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்றாரு. அப்ப இதுக்கு மேல என்ன வேணும்? இந்த தலைவர் வேற யாரு வேணும் உங்களுக்கு? இதுக்கு மேல என்ன தலைவர்கள் வேணும்னு எனக்கு தெரியல. அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு 40-45 வயசு இருக்கும்.
அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான அரசியல் நம்மளுக்கு வேணும்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு இந்த 2026ல ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுக்கணும். அவர் ஒரு அன்ன போஸ்டா, அவர் நினைக்கிற இடத்துல ஒரு அன்ன போஸ்டா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம கொடுக்கணும். நீங்களே நல்ல எண்ணுங்க, இந்த மாதிரி நம்ம ஒரு எலெக்ஷன் டைம்ல வீராப்பா சமுதாயத்துக்காக பேசுறோம், கடைசியில அந்த எலெக்ஷன் டைம்ல ஒரு 2 லட்சமோ 3 லட்சமோ என் பின்னாடி ஒரு 100 பேர் இருக்கான் 200 பேர் இருக்கான்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் கேண்டிடேட்ட போய் பணத்தை வாங்குறதை தவிர இந்த சமூகத்துக்கு என்ன மேம்பாடு நடக்குது சொல்லுங்க பார்ப்போம். அதனால இந்த வாட்டி நான் ரொம்ப ஒரு உறுதியா இருக்கும், எங்களை போன்ற இளைஞர்கள் வந்து ரொம்ப உறுதியா இருக்கும். இந்த செயல்வீரர்கள் கூட்டத்துல ஒரு 100 இளைஞர்களுக்கு மேல அவருக்கு போய் அவர்கிட்ட ஒரு ஆதரவு இந்த 2026க்கு உங்களுக்காக நாங்க உழைப்போம் என்ற உறுதிமொழியை கொடுக்கறதுக்காக நான் இந்த 20ஆம் தேதி பல இளைஞர்களோட அங்க போறதுக்காக நாங்க தயார் பண்ணோம். அதே போல தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து இளைஞர்களும் அவங்களுடைய மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டத்துக்கு போய் கலந்துக்கணும் அப்படின்னு என்னுடைய வேண்டுகோள். எதற்காக டாக்டர் கிருஷ்ணசாமிக்காக நீங்க இதை செய்றீங்க, புதிய தமிழகத்துக்காக நீங்க செய்றீங்களா அப்படின்னா இல்ல, வன்முறை இல்லாத ஒரு சமுதாயம் உருவாகணும், ஜாதிய கொலைகள் நடக்கக்கூடாது, ஒரு புதிய தமிழகம் உருவாகணும் தான் இதை பேசுறோம். இளைஞர்களுக்கும் இளம் தலைவர்களுக்கும் நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இதனால் வரைக்கும் நம்ம சில திராவிட கட்சிகளுக்கும் திராவிட தலைவர்களுக்கும் தேசிய தலைவர்களுக்கும் வேலை செஞ்சு அவங்கள ஜெயிக்க வச்சு அழகு பார்த்தோம். இந்த ஒரு முறை 2026ல வந்து டாக்டர் கிருஷ்ணசாமியை வந்து நம்ம சட்டமன்றத்துக்கு அனுப்பி நம்மளுடைய பாதி பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்குரிய வழிகளை நம்ம தேடணுன்றது என்னுடைய கோரிக்கை. அதே போல நம்ம செஞ்ச தவறுகளும் இயலாண்மைன்னு நான் சொன்னா கூட என் மேல சில விமர்சனங்கள் வரும். நான் ஒரு சமூக ஆர்வலராக ஒரு கட்சியில பயணிச்சு என்னுடைய தவறும் இயலாண்மையும் நான் பண்ண இயலாண்மையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் விரும்புறேன். சிங்காரண்ணனுடைய கொலையை வந்து என்னால போய் அந்த கொலைக்கு நீதி கேட்க முடிஞ்சிச்சு, அங்க போய் ரோட்ல போய் நிக்க முடிஞ்சிச்சு. முத்துமனுடைய கொலை வழக்குல வந்து என்னால போய் ஜெயில் வாசல்ல போராட்டக்காரங்களோட சேர்ந்து உட்கார முடிஞ்சிச்சு. தீபக்குடைய படுகொலையையும் கண்டிச்சு என்னால சில பேட்டிகள் கொடுக்க முடிஞ்சிச்சு. ஆனா நான் என்னோட இயலாண்மை சில விஷயங்கள்ல வந்து என்னன்னா, இன்னைக்கு சிங்காரண்ணனுக்கு வந்து 3 பெண் குழந்தைகள் இருக்காங்க, அவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு என்னால உணர முடியல, அது என்னால அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட கூட முடியல. அதே போல முத்துமனுடைய வயசான அம்மா அப்பா என்ன செய்யறாங்கன்றது என்னால தெரிஞ்சுக்கிட முடியல. அதே தீபக்கை வளர்த்த அக்கா செல்வி அக்கா என்ன பண்றாங்க, எங்க வேலை செய்யறாங்க, அவங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு என்னால கேட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியல. அப்படி இந்த மாதிரி போராளிகளுடைய குடும்ப வாழ்க்கை, குடும்பங்கள் என்ன செய்யறாங்க, என்ன கஷ்டப்படுறாங்கன்றது கூட நம்மளால ஒரு தீர்வு காண முடியல. இதே போலதான் எல்லா சமூகத்திலையும் பல போராளிகளுடைய குடும்பங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கொலைகள்னாலையும் ரிவெஞ்ச் மர்டர்ஸ், ரிட்டாலியேஷன்னால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால வந்து இப்ப நான் அது எல்லா நம்ம சமூகம் மட்டும் கிடையாது, எல்லா சமூக இளைஞர்களுக்கும் நான் சொல்றது என்னன்னா, இந்த போராளிகளோட குடும்பத்தை வந்து நம்மளால எதுவுமே பாதுகாக்க முடியல. அதனால போராளிகள் உருவாகிறதோட இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது தான் இந்த இன்னைய சூழ்நிலைக்கு ரொம்ப தேவைப்படுது. அதுக்கு வந்து நம்ம நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுத்து, உங்க சமூகத்திலையும் நல்ல தலைவர்கள் இருப்பாங்க, அவங்கள தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க. அதே போல நீங்க நினைக்கலாம், டாக்டர் கிருஷ்ணசாமியை விட உங்க சமூகத்துல சில தலைவர்கள் இருக்காங்களே, எங்க சமூகத்து கூட இணக்கமா இருக்காங்க, சமத்துவம் பேசுறாங்களேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க முக்கியமா இந்த இளைஞர்களும் இளம் தலைவர்களும் உணர வேண்டிய சில விஷயங்கள் என்னன்னா, அந்த 3-4 நபர்கள் ஒன்று சேர்ந்திருக்க மாற்று சமூக அவங்கெல்லாம் தலைவர்களா இல்ல ரவுடிகளா, கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கும் லேண்ட் கிராபிங் பண்றதுக்கும் மக்களை ஏமாத்துறதுக்கும் சேர்ந்திருக்க ரவுடிகளா இல்ல தலைவர்களான்னு நீங்க உணரணும். அவங்களால தன்னுடைய பிறந்த சமூகத்துக்கே நல்லது நியாயமா இருக்க முடியல, நேர்மையா இருக்க முடியல, அவங்க எப்படி மாற்று சமூகத்துக்கு நேர்மையா இருக்க போறாங்க? அதனால சமூக மேம்பாடுன்றது வந்து முதல்ல வந்து ஒரு நேர்மையான தலைவர்களால மட்டும்தான் அதை செய்ய முடியும். அதனால அதெல்லாம் உணர்ந்து தான் நாங்க வந்து இன்னைக்கு வந்து புதிய தமிழகம் பின்னாடி போகணும், அவர் தான் ஒரே மாற்று வழி, அவர் தான் சில விஷயங்களை வந்து நியாயமா கோரிக்கைகளை வச்சு நியாயமா வாங்கி தருவார். எல்லா சமூகத்துக்கும் வேலை வாய்ப்பு வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. அதெல்லாம் ஒரு தொலைநோக்க பார்வை. அவர் வந்து தன்னுடைய சமூக இளைஞர்கள் வேலைக்கு போனா மட்டும் இந்த பிரச்சனை தீராது, எல்லா சமூக இளைஞர்களும் வேலை வாய்ப்பை தேடி நல்ல ஒரு வேலைகளுக்கு போனாங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சில கோரிக்கைகள்லாம் கவர்மெண்ட் கிட்ட வைக்கிறாரு. அப்ப அது போன்ற ஒரு விஷயங்களை வந்து சமூக ஒற்றுமைக்காக நம்ம வந்து கண்டிப்பா புதிய தமிழகம் பின்னாடி நம்ம அணிவகுக்கணும். அவர் இந்த வாட்டி அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவருக்கு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த காணொலியை உங்களுக்கு வச்சிருக்கேன். இந்த காணொலி எதுக்காக பதிவு பண்றேன்னா, நெல்லையில இந்த மாசம் 20ஆம் தேதி நடக்கக்கூடிய புதிய தமிழகத்துடைய செயல் வீரர் கூட்டத்துல வந்து இளைஞர்கள் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணத்தோட இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். ஏன் கலந்துக்கணும் இளைஞர்கள் இந்த செயல் வீரர் கூட்டத்துல? ஏன் அவங்க கட்சி நடத்துற செயல் வீரர் கூட்டத்துல எதுக்கு நம்ம இளைஞர்கள் எல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு நீங்க எல்லாம் யோசிக்கலாம். தொடர்ந்து தென் மாவட்டத்துல நடக்கிற படுகொலைகள், வன்கொடுமைகள், இளைஞர்களுடைய மரணங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது யாருதான் இதுக்கு ஒரு தீர்வு காண்பா அப்படின்னு ஒரு எண்ணத்துலதான் டாக்டரை நாடி எல்லாரும் போகணும், டாக்டர் கிருஷ்ணசாமியை நாடி எல்லாரும் போகணும் அப்படின்ற ஒரு ஆசையில தான் இதை நான் செய்யறேன்.